ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சூரிய பகவான் 12 ராசிகளிலும் பயணம் செய்து ஒரு முழு சுழற்சியை நிறைவு செய்து புதிய சுழற்சியை துவங்க மேஷ ராசியில் மீண்டும் பிரவேசிக்கும் முதல் நாள் என்பதால் மேஷ சங்கராந்தி திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டிலும் கர்நாடகாவிலும் இது கொண்டாடப்படுகின்றது. மலையாள மாதமான மேஷம் முதல் நாளில் இது வருகிறது. இது மலையாள புத்தாண்டு என்று சொல்லப்படுகின்றது. திக் தகவல்படி விஷு மலையாள வருடத்தின் புத்தாண்டாக மட்டுமன்றி உலகின் சமநிலையான நாளாகவும் கொண்டாடப்படுகின்றது. மலையாள வருடத்தின் புத்தாண்டு சிங்க மாதத்தின் முதல் நாளில் தொடங்குகிறது. மலபார் பகுதியில் உள்ள மக்கள் விஷுவை ஜோதிட புத்தாண்டாக கருதுகின்றார்கள். விஷுக்கனி வானியல் ஆண்டில் தொடக்கத்தை குறிக்கின்றது. இந்து கடவுளான விஷ்ணுவும் கிருஷ்ணரும் விஷு அன்று வணங்கப்படுகின்றார்கள். கிருஷ்ணர் நரகாசூரனை வென்ற நாளாகவும் கருதப்படுகின்றது. இந்த ஆண்டில் ஏப்ரல் 14ஆம் தேதி அன்று விஷு கொண்டாடப்படுகிறது. விஷுக்கனி அன்று சங்கராந்தி நேரம் காலை 3:30 மணிக்கு துவங்குகிறது. விஷு பண்டிகை சமநிலை, நன்மை மற்றும் சூரியனின் வருகையை குறிக்கின்றது. விஷு அன்று கனி காண்பது மிக முக்கியமான சடங்காக கடைபிடிக்கப்படுகின்றது. அதாவது முதல் நாள் இரவே பூஜை அறை சுவாமி படத்திற்கு முன்பாக முகம் பார்க்கும் கண்ணாடியை வைத்து அதற்கு எதிரில் பல வகையான பழங்கள், பணம், நகை, பூ உள்ளிட்ட மங்கள பொருட்களை வைத்து விடுவார்கள். விஷு அன்று காலையில் எழுந்ததும் வீட்டில் உள்ள அனைவரும் முதலில் கண்ணாடியில் சுவாமியின் உருவத்தையும் பழம் மற்றும் பணம், நகைகளை பார்க்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் இந்த ஆண்டு முழுவதும் வளர்ச்சியான மங்களகரமான செல்வ செழிப்புடைய ஆண்டாக இருக்கும் என்பது மக்களின் நம்பிக்கை. விஷு அன்று குருவாயூர் கோவிலில் விசேஷ பூஜைகள் நடத்தப்படுவது உண்டு. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வது வழக்கம். விஷு என்ற சொல் விஸ்வம் என்ற சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து வந்தது. இதன் பொருள் சமம் அல்லது சம இரவு பகல் ஆகும். இது வசந்த காலத்தில் பகல் மற்றும் இரவு சமமாக இருப்பதை குறிக்கின்றது. விஷுவின் வரலாறு 9ஆம் நூற்றாண்டில் சானு ரவியின் ஆட்சியில் தொடங்கியது. கிருஷ்ணர் நரகாசூரனை கொன்ற நாளாகவும் இது கருதப்படுகின்றது. ராவணன் சூரிய தேவனின் உதயத்தை தடுத்ததாகவும் ராவணனை வென்ற பிறகு சூரிய தேவன் கிழக்கிலிருந்து மீண்டும் எழுந்ததாக கதை உண்டு.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya.